பிதாவுக்கும் சுதனுக்கும் இஸ்பிரீத்து சாந்துவுக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியிலே இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமீன்.
நவம்பர் பதினைந்து. உத்தரிக்கிற ஆத்துமாக்களை குறித்து பிரயாசைப்படுவது மகிமையுள்ள புண்ணியமா என்று தியானிப்போம். உத்தரிக்கிற ஆத்துமாக்களின் பேரில் உங்களுக்கு மேன்மேலும் பக்தி வரத்தக்கதாக அந்த ஆத்துமாக்களுடைய மகிமை எவ்வளவென்று கொஞ்சமாகிலும் காண்பிக்க வேணும். இந்த மகிமையை அறிவதற்கு முதலில் மனுஷருடைய ஆத்துமம் எதுவென்று அறிய வேணும். சகல உலகங்களை உண்டு பண்ணினவருமாய் சகலத்தையும் அழிக்க வல்லவருமாயிருக்கிற சர்வேஸ்வரன் அந்த ஆத்துமத்தை தமது சாயலாக படைத்ததன்றியே அந்த ஆத்துமம் தமக்குண்டான சகல நன்மைகளையும் அளவின்றி முடிவின்றி தம்மிடத்திலே அனுபவிக்கும்படியாய் உண்டு பண்ணினார். சூரியன், சந்திரன், நவ கிரகங்கள் முதலான சகல நட்சத்திரங்களையும் பூமண்டலத்தில் உள்ள சகலத்தையும் மனுஷனுக்காகத்தானே சர்வேஸ்வரன் படைத்தார் என்கிறதினாலே எல்லாவற்றுக்கும் மேலான மகிமையை மனுஷன் கொண்டிருக்கிறான் என்று சொல்லக் கடவோம் அல்லவா? மேலும் மனுஷருடைய ஆத்துமத்தின் மகிமையை அதிகமாய் அறியத்தக்கதாக அந்த ஆத்துமத்தை மீட்க சேசுநாதர் சுவாமி செய்ததையும் பட்டதையும் இன்னும் சற்று நேரம் யோசிக்க வேணும். சத்தியமாகவே அந்த ஆத்துமத்தை ரட்சிக்க அவர் மெய்யான கடவுளாயிருந்து மனிதனாய்ப் பிறந்து அளவில்லாத பலனுள்ளதாகிய தாம் பட்ட நிந்தை அவமானங்களையும் வாதை வேதனைகளையெல்லாம் அதற்கு விலையாக தந்தருளினாரல்லவா? மயக்கமுமின்றி இருளுமின்றி தெளிந்த காட்சி ஞானம் உடையவராகிய சுவாமி இந்தபடி ஆத்துமத்தை மதித்த பின்பு நாம் அதன் மாட்சிமையைக் காட்ட வேறொரு நியாயம் தேட வேணுமோ? ஆதலால் அளவில்லாத பலனுள்ள தமது பாடுகளை ஓர் ஆத்துமத்துக்கு விலையாக ஆண்டவர் வலிய மனதோடு கொடுத்திருக்க நாம் அதை மதிக்கத்தக்கதாக அதிகமாய் சொல்ல முடியாது. மனுஷருடைய ஆத்துமத்தின் மகிமை பொது பிரகாரமாய் அப்படி இருக்க உத்தரிக்கிற ஆத்துமாக்களின் பெருமை அதற்கும் மேற்பட்டதென்றே சொல்ல வேண்டியதாகும். அதெப்படியென்றால் ஆத்துமத்தில் இருக்கக்கூடுமான வரங்களுக்குள்ளே இஷ்டப்பிரசாதமானது எல்லாவற்றிலும் உயர்ந்த வரம் என்பது நிச்சயம். அந்த ஆத்துமாக்களெல்லாம் இஷ்டப்பிரசாதத்தோடே உயிர்விட்டு தேவ சிநேகத்தில் பிசகக்கூடாமல் நிலைமையை கொண்டிருக்கிறார்கள் அல்லவா? அவர்கள் செலுத்த வேண்டிய பரிகார கடன் தீர்ந்தவுடனே சர்வேஸ்வரனுடனே பிரத்ய கூடுமான தரிசனத்தை அடைந்து மோட்ச பேரின்பர் ராஜ்யத்தில் செஞ்சுளரைப் போல் பிரகாசித்து ராஜாக்களைப் போல் பிரதாப கிரீடம் சூட்டப்பட்டு சந்தோஷ வெள்ளத்தில் அமிழ்ந்து என்றென்றைக்கும் வாழ்வார்கள் என்பது தப்பாத சத்தியமாம். இப்படியாகையில் இப்பேற்பட்ட ஆத்துமாக்களுக்காக வேண்டி பிரயாசைப்படுவது மகா மகிமையென்றும் சொல்ல வேண்டுமல்லவா? மனுஷர் இவ்வுலகில் செய்யத்தகும் தொழில்களுக்குள்ளே குருக்கள் செய்யும் தொழிலே மேலான தொழில் என்று அர்ச்சிசிஷ்ட கிரிகோரியஸ் என்னும் பாப்பனார் சொல்லியிருக்கிறார். அதேதெனில் மற்ற தொழில்களெல்லாம் அழிந்து போகிற சரீரத்தை சார்ந்த தொழில்களாயிருக்கையில் அழியாத ஆத்துமாக்களை விசாரிக்கும் தொழில் குருக்களுடைய தொழிலாம்.
சேசுநாதர் சுவாமி செய்த தொழிலும் இந்த தொழில்தான். குருக்கள் எல்லோருக்கும் புத்திமதிகளை சொல்லி ஆத்துமம் கெட்டு போகாதபடி பாவத்தை விலக்கவும் புண்ணியத்தை செய்யவும் போதித்துக் கொண்டு வருகிறார்கள். மீண்டும் ஆத்துமத்தின் பல அவசரங்களுக்கு ஆண்டவரால் ஸ்தாபிக்கப்பட்ட ஏழு தேவதிரவிய அனுமானங்களையும் அளிக்கிறார்கள் அல்லவா? மேலும் சேசுநாதர் சுவாமி அடைந்த மற்றற்ற பலனுள்ள திவ்ய மரணத்தினால் மீட்டு ரட்சிக்கப்பட்ட ஆத்துமாக்கள் மோசம் போகாதபடிக்கு குருக்கள் பலரும் வீடு வாசல் காணி பூமிகளை விட்டு சகலத்தையும் துறந்து வருத்தங்களுக்கும் சாவுக்கும் முதலாகி அஞ்சாமல் அந்நிய தேசங்களுக்குப் போய் மிக்க பிரயாசையும் படுகிறார்களன்றோ? ஆயினும் அவர்கள் நினைத்த பலன் சரிவர கிடைக்குமோ கிடைக்காதோ சந்தேகம். அதேதெனில் மனுஷனானவன் இவ்வுலகில் இருக்கும் வரையில் வேண்டும் வேண்டாம் என்கிற மனச்சுதந்திரத்தை கை கொண்டிருக்கிறான் என்கிறதினாலே நன்னெறியில் உறுதியாய் நிலை கொண்டு மோட்சத்தை அடைவானோ அல்லது மனம் கெட்டு புத்தி மயங்கி புண்ணிய வழியை விட்டு அவலமாய் சாவானோ என்பது தெரியாத காரியமாயிருக்கும். ஆதலால் இவ்வுலகிலுள்ள ஆத்துமாக்களை குறித்து பிரயாசைப்படுவது நல்லதாயினும் நமக்கு இந்த பிரயாசை பலனுள்ளதாயிருந்தாலும் அது அவ்வாத்துமாக்களுக்கு உதவுமோ உதவாதிருக்குமோ தெரியாது. ஆனால் உத்தரிக்கிற ஆத்துமாக்களை குறித்து பிரயாசைப்படுவது அப்படியல்லவே. அந்த ஆத்துமாக்கள் இஷ்டப்பிரசாதத்திலும் தேவ சிநேகத்திலும் ஸ்திரப்பட்ட நிலைமையை என்கிற பரம வரத்தை கொண்டிருக்கிறார்கள் என்கிறதினாலே ஒருபோதும் பாவத்தை செய்யவும் மாட்டார்கள், ஒருபோதும் கெட்டுப் போகவும் மாட்டார்கள், என்றென்றைக்கும் மோட்சத்தில் வாழ்வார்கள் என்பது நிச்சயமாகியால் அவர்களை குறித்து செய்வதெல்லாம் செய்பவர்களுக்கும் பலிக்குமல்லாது அந்த ஆத்துமாக்களுக்கும் உதவும் என்கிறது தப்பாத சத்தியமாம். மேலும் சுவிசேஷத்தில் எழுதின பிரகாரம் நமது இரட்சகரான சேசு கிறிஸ்துநாதர் சுவாமி தம்முடைய சிநேகிதனான இறந்து போன லாசரு என்பவருக்காக அழுதார். பின்பு இவர் அவரை அடக்கம் பண்ணப்பட்ட கல்லறைக்கு போய் அதை மூடியிருந்த கல்லை எடுக்க சொல்லி, லாசரே வெளியே வா என்று சத்தமாய் கூப்பிட்டார். அக்கணமே இறந்தவர் உயிர்த்து கல்லறையை விட்டு புறப்பட்டு வந்தார். சுவாமி அப்படி செய்தது பெரிய புதுமை என்றாலும் நாம் உத்தரிக்கிற ஸ்தலத்தில் உள்ளவருக்கு பண்ணும் சகாயம் அதற்கு மேற்பட்டாற் போலே காணப்படும். அதேதெனில் இந்த ஆத்துமாக்களின் பேரில் பக்தியாயிருக்கிறவன் அவர்கள் செலுத்த வேண்டிய பரிகாரக் கடனை தன்னுடைய பிரயாசையால் தீர்த்து அவர்களை கூப்பிட்டு, நீங்கள் சிறைப்பட்டிருக்கிற இந்த ஸ்தலத்திலிருந்து புறப்பட்டு மெய்யான ஜீவியமாகிய நித்திய பேரின்பத்துக்கு போங்கள் என்கிறார் போல அவன் யோசிக்கத்தக்கதாக இருக்கிறது. அந்த ஆத்துமாக்கள் வேனில் உத்தரிக்கிற ஸ்தலத்தை விட்டு மிகுந்த சந்தோஷத்தோடும் மகா பிரதாபத்தோடும் மோட்சத்துக்குப் போகையில் தங்களை மீட்டவனை வாழ்த்திக் கொண்டாடி ஆசீர்வதித்து அவனுக்காக ஆண்டவரே மன்றாடுவார்கள் அல்லவா? லாசரு என்பவர் சேசு கிறிஸ்துநாதர் சுவாமியினால் உயிர்ப்பிக்கப்பட்டிருந்தாலும் அவர் சில வருஷத்துக்கு பிற்பாடும் மரணத்தை அடைந்தார். மீட்கப்பட்ட உத்தரிக்கிற ஆத்துமாக்கள் வெனில் அனவரத காலம் குறையுமின்றி முடிவின்றி வாழ்ந்து திருப்தி அடைந்து செல்வ பாக்கியம் எல்லாவற்றையும் அனுபவித்து ஆண்டவரிடத்தில் ஜீவித்துக் கொண்டிருப்பார்கள். உத்தரிக்கிற ஆத்துமாக்களின் பேரில் பக்தியுள்ளவர்களே, நீங்கள் செய்வது எவ்வளவு பெரியது என்று இதனால் அறிந்து கொள்ளுங்கள்.
கடைசியில் சேசு கிறிஸ்துநாதர் சுவாமி சிலுவையில் அறையுண்டு மரித்தவுடனே அவருடைய பிரதாபமுள்ள திருவாத்துமம் பாதாளங்களில் இறங்கி அங்கே இருந்த புண்ணியாத்துமாக்களுக்கு தம்மை காண்பித்து அவ்விடத்திலிருந்து அவர்களை மீட்டுக்கொண்டு தம்முடனே மோட்சத்துக்கு கூட்டிக் கொண்டு போனார் அல்லவா? இதை நாம் உத்தரிக்கிற ஆத்துமாக்களை மீட்கும்போது செய்யும் தொழிலும் அதுவே. அதற்கு மேற்பட்ட தொழில் உண்டோ என்று சொல்லுங்கள். ஆனால் அதுக்கும் இதுக்கும் ஒரு பெரிய வித்தியாசம் உண்டு என்பதும் மெய்தான். நம்மாலே மீட்கப்பட்ட ஆத்துமாக்கள் பேரின்ப வீட்டுக்கு போகும்போது நாம் இந்த கண்ணீர் நிறைந்த கணவாயில் கொடிய சத்துருக்களுக்குள்ளே கிடக்கிறோமே. ஆயினும் அந்த பிரதாபம் நிறைந்த ஆத்துமாக்கள் பேரின்பமாய் வாழும்போது தங்களை மீட்டவர்களை மறப்பார்களோ? மறதியானது இப்பூமியிலே இருக்கிறதல்லாதல் பரலோகத்தில் இல்லை. ஆதினாலே மோட்சவாசிகளான அந்த ஆத்துமாக்கள் நம்மை நினைத்து தாபரித்து கைதூக்கி தங்களிடத்தில் சேர்ப்பார்கள் என்பது உறுதியாய் நம்பத்தக்க விஷயமாம். ஆகையால் அந்த ஆத்துமாக்களின் பேரில் அதிக அதிகமாய் பக்தி வைக்க வேண்டும் என்று அறிய கடவீர்களாக.
இன்றைய தினத்தில் அடிக்கடி சொல்ல வேண்டிய மனவல்லயச் செபம். சேசுவின் திரு இருதயமே, எங்கள் பேரில் இரக்கமாயிரும். ஜெபிப்போமாக. ஜீவியர்களுக்குரியும் மரித்தோர்களுக்கு நம்பிக்கையும் உம்மை விசுவசிக்கிறவர்களுக்கு ஈடேற்றமுமாயிருக்கிற சர்வேஸ்வரா, ஸ்திரீபூமான்களான விசுவாசிகளுடைய ஆத்துமங்கள் தாங்கள் செய்த குற்றங்களுக்கு மன்னிப்பை அடைந்து தேவமாதாவினுடைய உதவியினாலும் சகலமான மோட்சவாசிகளுடைய வேண்டுதலினாலும் நித்திய பிரகாசத்தையும் நித்திய சமாதானத்தையும் கைக்கொள்ளச் செய்தருள வேண்டும் என்று தேவரீரை பிரார்த்தித்துக் கொள்ளுகிறோம் சுவாமி. ஆமேன். இன்றைய தேதியில் செய்ய வேண்டிய நற்கிரியையாவது உத்தரிக்கிற ஆத்துமாக்களை குறித்து முப்பத்து மூன்று மணிச்செபம் செய்கிறது. இன்றைய தியானத்திற்கான புதுமை.
அர்ச்சிய சிஸ்டர் தெரேசம்மாள் உத்தரிக்கிற ஆத்துமாக்களின் பேரில் வெகு பக்தியுள்ளவளாயிருந்ததினாலே அந்த ஆத்துமாக்களுக்கு இளைப்பாற்றியை வருவிக்கத்தக்கதாக அநேக ஜெபங்களையும் தவங்களையும் பண்ணிக்கொண்டு வந்ததுமல்லாமல் தாம் உண்டு பண்ணின சபையிலே உட்பட்ட கன்னியாஸ்திரிகள் எல்லோரும் அந்த ஆத்துமாக்களுக்காக பிரயாசைப்பட வேணுமென்று கற்பித்தாள். ஒரு வருஷம் உத்தரிக்கின்ற ஆத்துமாக்கள் திருநாளில் அந்த ஆத்துமாக்களை குறித்து செபம் பண்ணும்போது மனுஷ்யருக்கும் சர்வேஸ்வரனுக்கும் சத்ராதியாயிருக்கின்ற துர்மன பசாசு அவளுக்கு பல பராக்குகளை வருவிக்க முயன்றது. ஆனால் அந்த புண்ணியாத்மாவான கன்னியாஸ்திரியானவள் தேவகிருபையைக் கொண்டு துஷ்ட பசாசை துரத்தி செபத்தை குறைவின்றி முடித்துவிட்டாள். ஜெபம் முடிந்தவுடனே அந்த செபங்களுக்கு பலனாக அநேக ஆத்துமாக்கள் உத்தரிக்கிற ஸ்தலத்திலிருந்து மீட்டெழுச்சிக்கப்பட்டு மோட்சத்துக்குப் போகிறதைக் கண்டாள்.
மண் ராசாவென்னும் ஒரு பிரபுவானவர் வல்லதொலித்தென்ற பட்டணத்தில் தேவமாதாவின் பேராலே அர்ச்சிய சிஸ்டர் தெரேசம்மாள் தம்முடைய சபையைச் சேர்ந்த மடமொன்று ஸ்தாபிக்கும்படியாக அவளுக்கு ஒரு நல்ல வீட்டையும் நேர்த்தியான தோட்டத்தையும் கொடுத்தார். மீண்டும் தமக்கு யாதொரு பொல்லாப்பு சம்பவிக்குமோவென்று பயந்து அந்த மடத்தை சீக்கிரமாய் முடிக்க வேணும் என்று கேட்டுக்கொண்டிருந்தார். இந்த பயம் சர்வேஸ்வரனாலே அவருக்கு வந்ததென்று நினைக்கத்தக்கதாயிருக்கின்றது. ஏனென்றால் சில நாட்களுக்கு பிற்பாடு தூரமாய் இருக்கையில் குருக்கள் இல்லாத இடத்திலே பாவ சங்கீர்த்தனமில்லாமல் திடீரென செத்தார். அவர் அதிக ஆஸ்தியுள்ளவருமாய் மகிமை சிலாக்கியம் உள்ளவருமாய் இவ்வுலக செல்வ பாக்கியத்தை தேடுகிறவருமாய் இருந்ததுமல்லாமல் அவருடைய நடத்தை நல்ல கிறிஸ்துவனுடைய நடத்தை அல்ல. ஆகையினாலே அர்ச்சிய சிஸ்டர் தெரேசம்மாள் அவர் செத்த செய்தியை கேட்டு அவருக்கு சர்வேஸ்வரன் நல்ல தீர்வை இட்டிருப்பாரோ இல்லையோவென்று அறியாததினாலே வெகு கவலைப்பட்டு அவருடைய ஆத்துமத்துக்காக திரளான கண்ணீர் சிந்தி செபித்துக் கொண்டாள். அவள் செபம் பண்ணுகையில் சேசு கிறிஸ்துநாதர் அவளுக்கு தோன்றி அந்த துரை தேவமாதாவின் பேராலே ஒரு மடத்தை உண்டாக்க வேண்டியவைகளை கொடுத்திருக்கிறபடியினாலேயும் தேவமாதா அவனுக்காக வேண்டிக் கொண்டிருக்கிறபடியினாலேயும் அவன் சாகிற வேளையில் உத்தம மனஸ்தாபப்பட்டு நித்திய நரகத்துக்கு தப்பினான் என்றும், ஆனால் அம்மடத்தில் முதல் பூசை செய்யப்படும் வரையில் உத்தரிக்கிற ஸ்தலத்தில் அவன் வெகு வேதனைப்பட தீர்வையிடப்பட்டான் என்றும் அறிவித்தார். அதை அர்ச்சை சிஸ்டர் தெரேசம்மாள் கேட்டு அந்த மடம் சீக்கிரமாய் முடியவும் அதில் திவ்ய பூசை தாமதமில்லாமல் செய்யப்படவும் வெகு பிரயாசைப்பட்டு கொண்டிருந்தாள். அவள் எந்த அளவு பிரயாசைப்பட்டாலும் வேலை சீக்கிரமாய் முடிந்த பாடில்லை. அப்போது சேசநாதர் அவளுக்கு தரிசனமாகி, அந்த ஆத்துமம் வெகுவாய் உத்தரிக்கிற ஸ்தலத்திலே வேதனைப்படுகிறதுனாலே நாம் கற்பித்ததை சீக்கிரமாய் செய்ய வேணும் என்றார். அப்போது கன்னியாஸ்திரியானவள் மடத்துக்கோவில் இன்னும் முடியாதிருந்தாலும் ஓர் அறையிலே வேண்டிய முஸ்திப்பு பண்ணி அதில் திவ்ய பூசை ஒப்பு கொடுக்க பண்ணினாள். அவள் திவ்ய நற்கருணை வாங்குகிற நேரத்தில் மேற்சொன்ன துரையினுடைய ஆத்துமம் மிகுந்த மகிமை சந்தோஷத்தோடு அவளுக்கு காண்பித்து நன்றி அறிந்த மனதோடு தோத்திரம் பண்ணி தம் மோட்சத்துக்குப் போகிறதாக அவளுக்கு அறிவித்தது. அதைக் கண்டு அந்த அர்ச்சிஷ்டவள் சந்தோஷ வெள்ளத்தில் அமிழ்ந்து அவ்வளவு தயை பண்ணின சர்வேஸ்வரனை வாழ்த்தினாள். கிறிஸ்துவர்களே, அர்ச்சிய சிஸ்டவர்கள் எல்லோரும் உத்தரிக்கிற ஆத்துமாக்களின் பேரில் பக்தியுள்ளவர்களாய் இருந்தார்களே, நீங்களும் அப்படித்தானே இருக்க வேணும்? தேவமாதாவை குறித்து செய்த தர்மத்தினால் மேற்சொன்ன துரையானவர் நித்திய நரகத்துக்கு தப்பினார் என்று கேட்டீர்களே, நீங்களும் நித்திய நரகத்துக்கு தப்பத்தக்கதாக தேவமாதாவின் பேரில் பக்தியாய் இருக்கிறதும் அல்லாமல் அவளை குறித்து சில தர்மங்களை செய்ய வேணும். மேற்சொன்ன துரையினுடைய ஆத்துமம் திவ்ய பூசை நடந்த பிற்பாடு மாத்திரமே உத்தரிக்கிற ஸ்தலத்திலிருந்து மீட்கப்பட்டு நித்திய பேரின்ப வீட்டுக்கு போனது. இதனால் ஆத்துமாக்களு குறித்து செய்யக்கூடுமான எல்லா நற்கிரிகளுக்குள்ளே திவ்ய பூசையே சிறந்ததாயிருக்கிறபடியினாலே உங்களால் கூடின மட்டும் அடிக்கடி திவ்ய பூசையை ஒப்பு கொடுக்க வேணுமென்று அறிய கடவீர்களாக.
மரித்த விசுவாசிகளுடைய ஆத்துமாக்களுக்காக சேசு கிறிஸ்துநாதருடைய ஐந்து காயங்களை குறித்து ஜெபிப்போம்.
என் கர்த்தரே, தேவரீர் மெய்யான சர்வேஸ்வரனும் மெய்யான மனிதனும் ஒன்றாயிருந்து அடியோர்களுக்காக படாத பாடுபட்டு சிலுவையிலே அறையுண்டு மரணத்தை அடைந்தீர் என்கிறதினாலே தேவரீரை வணங்கி தோத்திரம் பண்ணுகிறோம். தேவரீர் இத்தனை சகாய உபகாரங்களை அடியோர்களுக்கு கட்டளை பண்ணினதினாலே சகல சம்மனசுக்கள் முதலிய மோட்சவாசிகளோடே தேவரீரை வேண்டிக் கொள்கிறோம். அப்படியே தேவரீருடைய திருக்காயங்கள் ஐந்தையும் வணங்குகிறோம். ஒன்று. சேசு கிறிஸ்துநாதரே சுவாமி, தேவரீருடைய இடது பாதத்தின் திருக்காயத்தை வணங்கி நமஸ்கரித்து முக்தி செய்து ஆராதனை பண்ணுகிறோம். திவ்ய சேசுவே, இந்த திருக்காயத்தையும் தேவரீருடைய திவ்ய மாதாவின் அத்தியந்த வியாகுலத்தையும் குறித்து நாங்கள் செய்த பாவமெல்லாம் எங்கள் நினைவிலே வரவும் அவைகளுடைய திண்மைத்தனத்தை கண்டுபிடித்து அவைகளை முழு மனதோடே வெறுக்கவும் கர்த்தர் கிருபை செய்தருள வேண்டும் என்று உம்மை மன்றாடுகிறோம்.
பரலோகத்திலே இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உம்முடைய இராச்சியம் வருக. உம்முடைய சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கு இன்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்தவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனையில் விழவிடாதேயும், தீமையிலிருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியாயே வாழ்க, கர்த்தர் உம்முடனே. பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய சேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிய சிஷ்ட மரியாயே, சர்வேஸ்வரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமீன். பிதாவுக்கும் சுதனுக்கும் இஸ்பிரீத்து சாந்துவுக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியிலே இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமீன்.
இரண்டு. சேசு கிறிஸ்துநாதரே சுவாமி, தேவரீருடைய வலது பாதத்தின் திருக்காயத்தை வணங்கி நமஸ்கரித்து முத்தி செய்து ஆராதனை பண்ணுகிறோம். இனிய சேசுவே, இந்த திருக்காயத்தையும் தேவரீருடைய திவ்ய மாதாவின் அத்தியந்த வியாகுலத்தையும் குறித்து நாங்கள் செய்த பாவங்களுக்கு மெய்யான மனஸ்தாபம் உண்டாகத்தக்கதாக தேவரீர் கிருபை செய்திருள வேண்டும் என்று உம்மை மன்றாடுகிறோம்.
பரலோகத்திலே இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உம்முடைய இராச்சியம் வருக. உம்முடைய சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கு இன்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்தவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனையில் விழவிடாதேயும், தீமையிலிருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமேன்.
அருள் நிறைந்த மரியாயே வாழ்க, கர்த்தர் உம்முடனே. பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய சேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிய சிஷ்ட மரியாயே, சர்வேஸ்வரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமீன். பிதாவுக்கும் சுதனுக்கும் இஸ்பிரீத்து சாந்துவுக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியிலே இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமீன்.
மூன்று. சேசு கிறிஸ்துநாதரே சுவாமி, தேவரீருடைய இடதுகரத்தின் திருக்காயத்தை வணங்கி நமஸ்கரித்து முத்தி செய்து ஆராதனை பண்ணுகிறோம். நேச சேசுவே, இந்த திருக்காயத்தையும் தேவரீருடைய திவ்ய மாதாவின் அத்தியந்த வியாகுலத்தையும் குறித்து நாங்கள் இனிமேல் ஒரு காலம் பாவங்களை செய்யாதே இருக்க வேண்டிய ஒத்தாசை செய்தருள வேண்டுமென்று உம்மை மன்றாடுகிறோம்.
பரலோகத்திலே இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உம்முடைய இராச்சியம் வருக. உம்முடைய சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கு இன்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்தவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனையில் விழவிடாதேயும், தீமையிலிருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியாயே வாழ்க, கர்த்தர் உம்முடனே. பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய சேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிய சிஷ்ட மரியாயே, சர்வேஸ்வரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமீன். பிதாவுக்கும் சுதனுக்கும் இஸ்பிரீத்து சாந்துவுக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியிலே இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமீன்.
நான்கு. சேசு கிறிஸ்துநாதரே சுவாமி, தேவரீருடைய வலதுகரத்தின் திருக்காயத்தை வணங்கி நமஸ்கரித்து முத்தி செய்து ஆராதனை பண்ணுகிறோம். உன்னத சேசுவே, இந்த திருக்காயத்தையும் தேவரீருடைய திவ்ய மாதாவின் அத்தியந்த வியாகுலத்தையும் குறித்து நாங்கள் பாவ பொறுத்தல் அடைந்து இஷ்ட பிரசாதத்தோட மரித்து மோட்ச பாக்கியத்தை அடையத்தக்கதாக தேவரீர் கிருபை செய்தருள வேண்டுமென்று உம்மை மன்றாடுகிறோம்.
பரலோகத்திலே இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உம்முடைய இராச்சியம் வருக. உம்முடைய சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கு இன்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்தவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனையில் விழவிடாதேயும், தீமையிலிருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியாயே வாழ்க, கர்த்தர் உம்முடனே. பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய சேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிய சிஷ்ட மரியாயே, சர்வேஸ்வரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமீன்.
பிதாவுக்கும் சுதனுக்கும் இஸ்பிரீத்து சாந்துவுக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியிலே இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமீன்.
ஐந்து. சேசு கிறிஸ்துநாதரே சுவாமி, தேவரீருடைய திருவிலாவின் திருக்காயத்தை வணங்கி நமஸ்கரித்து முத்தி செய்து ஆராதனை பண்ணுகிறோம். அன்புக்குரிய சேசுவே, இந்த திருக்காயத்தையும் தேவரீருடைய திவ்ய மாதாவிற் அத்தியந்த வியாகுலத்தையும் குறித்து தேவரீருடைய மட்டற்ற சிநேகத்தை எங்களுக்கு கட்டளை பண்ணவும், கடைசியாய் நாங்கள் சாகில தருணத்திலே தேவரீருடைய திருக்காயங்களுக்குள்ளே மறைந்தவர்களாய் நல்ல மரணம் அடையவும் தேவரீர் கிருபை செய்தருள வேண்டுமென்று உம்மை மன்றாடுகிறோம்.
பரலோகத்திலே இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உம்முடைய இராச்சியம் வருக. உம்முடைய சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கு இன்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்தவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனையில் விழவிடாதேயும், தீமையிலிருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியாயே வாழ்க, கர்த்தர் உம்முடனே. பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய சேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிய சிஷ்ட மரியாயே, சர்வேஸ்வரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமீன். பிதாவுக்கும் சுதனுக்கும் இஸ்பிரீத்து சாந்துவுக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியிலே இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமீன்.
அதன் பின் பிதாவாகிய சர்வேஸ்வரனுக்கு ஒப்பு கொடுக்கிற வகையாவது: பிதாவாகிய சர்வேஸ்வரா சுவாமி, தேவரீருக்கு உகந்த குமாரனுமாய் எங்களுக்கு கர்த்தருமாய் இருக்கிற சேசு கிறிஸ்துநாதர் எங்களுக்காக இத்தனை பாடுகள் பட்டாரே. அவருடைய பாடுகளையும் பீடையையும் சிலுவையையும் மரணத்தையும் அடக்கத்தையும் துக்கத்தையும் அவருடைய திருக்காயங்களிலே நின்று வடிந்தோடும் திரு இரத்தத்தையும் பார்த்து பாவிகளாகிய அடியோர்கள் கேட்கிற இந்த ஐந்து மன்றாட்டுகளையும் அவருடைய ஐந்து திருக்காயங்களையும் குறித்து கட்டளை பண்ணி அருளும் சுவாமி. ஆமேன்.
விசுவாசிகளுடைய ஆத்துமாக்கள் சர்வேஸ்வரனுடைய இரக்கத்தினால் நித்திய சமாதானத்தில் இளைப்பாற கடவது.
பிதாவாகிய சர்வேஸ்வரன் தமது திவ்ய குமாரனுடைய திரு இரத்தத்தை பார்த்து இந்த ஆத்துமாக்களின் பேரில் இரக்கமாயிருக்கும்படிக்கு ஐந்து முறை சொல்லப்படும் மனவழி ஜெபத்தை ஐந்து முறை சொல்லுவோம். நித்திய பிதாவே, ஜேசு கிறிஸ்துநாதருடைய விலை மதிப்பற்ற திரு இரத்தத்தை பார்த்து கிருபையாயிரும். நித்திய பிதாவே, ஜேசு கிறிஸ்துநாதருடைய விலை மதிப்பற்ற திரு இரத்தத்தை பார்த்து கிருபையாயிரும். நித்திய பிதாவே, ஜேசு கிறிஸ்துநாதருடைய விலை மதிப்பற்ற திரு இரத்தத்தை பார்த்து கிருபையாயிரும். நித்திய பிதாவே, ஜேசு கிறிஸ்துநாதருடைய விலை மதிப்பற்ற திரு இரத்தத்தை பார்த்து கிருபையாயிரும். நித்திய பிதாவே, ஜேசு கிறிஸ்துநாதருடைய விலை மதிப்பற்ற திரு இரத்தத்தை பார்த்து கிருபையாயிரும்.
தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன்.